வணக்கம், நான் ஞானசேகரனார், செயல் தலைவர், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி பிஜேபி. இந்த தலைப்பு வருவதற்கு முன்னால் முதலமைச்சர் அவர்கள் ரங்கசாமி அறுநூறு கோடி தேவை அப்படின்னு கடிதம் எழுதிட்டார். கடிதம்லாம் எழுதி தேவையில்ல, குறைஞ்சபட்சம் ஒரு ஃப்ளைட் டிக்கெட் இல்லைன்னா கூட என்கிட்ட கேட்டாருன்னா நேரடியாக நான் யார்கிட்டயாவது வாங்கி கொடுத்துட்டு அது கௌரவமாயிடும். ராஜா தேட்டர் சிக்னலில் நான் பிச்சை எடுத்து அவருக்கு டிக்கெட்டு காசு எடுத்து தரேன். தயவு செய்து பிரதமரை போய் சந்தித்து இந்த பாதிக்கப்பட்ட படங்களெல்லாம் காமிச்சு அவர் விவரத்தை பேசி வாங்கணும். என்னமோ ஆவாத கூட்டணி கட்சி தலைவர் மாதிரி எதிர்கட்சி தலைவர் இங்கே ஆட்சி நடத்துகிற மாதிரியும் கடிதம் என்ன கடிதம் எழுதுறது? உண்மையிலே மக்கள் மீது அக்கறை இருந்தால் உடனே ராவோட ராவா ஃப்ளைட் எடுத்துகிட்டு போய் முதலமைச்சர் பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் பார்த்து இப்படிலாம் நடந்துருச்சுன்னு சொல்லியிருக்கலாமே, ஏன் போக முடியல? ரைட், அறுநூறு கோடின்றாங்க. அறுநூறு கோடின்றது நான் திருப்பியும் சொல்கிறது, இப்போ ஒரு இப்போ ஒரு பட்டியல் வந்துருச்சு, அப்படியே ஒரு ஒரு தலைப்பு போடுறாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் அதற்கு முன்னாடி அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாள், அவருடைய புகழ் மேலும் மேலும் ஓங்க வேண்டும் என்று நான் இல்லாமல் இறைவனை வேண்டுகிறேன். அதே போல அம்பேத்கர் அவர்களை இதயத்தில் உயர்வாக சிந்தித்து உயர்த்தி பிடிக்கிற பல சமூகத்தினர் இருந்தாலும் கூட பட்டியலின சகோதரர்கள், என் நண்பர்கள் பல பேர் இருக்கிறாங்க. நான் உங்களை எல்லாரும் கேட்கறது என்னன்னா, குறைஞ்சபட்சம் புதுச்சேரியில அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி இந்த ஆட்சியை இந்த ஊழல் அதிகாரிகளும் இந்த அரசியல்வாதிகளும் நடத்துறாருன்னா பாருங்க. குறைஞ்சபட்சம் உங்களுக்கு சட்ட அறிவு இருக்கிறதுனால உடனே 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 ஊழலுக்கு எதிராக, முறைகேடுகளுக்கு எதிராக கிடைத்த ஆதாரத்தை கொண்டு நீங்க கொண்டு போங்க. இல்லை இது மாதிரி சமூக அமைப்பில் யாராவது இருந்துங்கன்னு திணறுவாங்க, அவங்கள வழி நடத்துங்க. அடுத்த தலைமுறைக்கு இந்த ஒரு முப்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு வயது உள்ள நண்பர்களை கேட்கிறேன், உங்க கையில தான் இருக்குது அடுத்த தலைமுறையாவது. குறைஞ்சபட்சம் பயப்படாம வழக்கு தொடருங்க எல்லா ஊழல்வாதி மாரி. சரி, இப்போ வரேன். பத்திரிகையில் ரங்கசாமி அறுநூறு கோடி தேவை அப்படின்னு போட்டாரு. அதில் ஒரு மளிகை லிஸ்ட்டு எக்ஸல் இதில் போடுறாங்க. மீட்பு நிவாரணம் எண்பத்தொரு கோடி, விவசாயம் அப்படி, கால்நடைத்துறை ஒரு கோடி, மீன்வளம் ஒன்பது கோடி, மின்சாரம், கல்வி, சுகாதாரம், ரங்கசாமி கொள்ளை நானூற்றி இருபத்தி ஏழு கோடி. ஓ சாரி, பொதுப்பணித்துறை நானூற்றி இருபத்தி ஏழு கோடி. ஆஹா, நான் சொன்னேன்ல, பூ பத்து ரூபா, புஷ்பம் பத்து ரூபா, ஊதுவத்தி பத்து ரூபா, இது அகர்பத்தி பத்து ரூபா, கற்பூரம் பத்து ரூபா, சூடம் பத்து ரூபா, அதான் நானூற்றி இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு அப்படியே புயலால் எல்லா பொதுப்பணியில தான் கொள்ளையோ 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 கொள்ளையோன்னு அடிக்க முடியும். இப்போ நான் என்ன கேட்குறேன், நானூற்றி இருபத்தி ஏழு கோடி இது அப்படியே வச்சுப்போம். இப்போ திடீர்னு சபாநாயகர் ஒரு பதினோரு கோடி கடலூர்ல சொல்றாரு, அது இந்த நானூற்றி இருபத்தி ஏழு கோடியில் உள்ள வருதா, இல்ல அதுக்கு மேல வருதா, இல்ல அதுக்கும் கீழே வருதா? இது ரங்கசாமி அவர்கள் சொல்லுவாரா? இந்த ஊழல் திருட்டு கணக்கு எழுதி கொடுத்த அதிகாரிகள் இதை சொல்லுவாங்களா? நானூத்தி இருபத்தி ஏழு கோடி தவிர இப்போ அவர் சொல்ற பதினஞ்சு கோடி சேர்த்தா அது ஒரு கணக்கு வருது இல்லை. நான் கணக்குல ரொம்ப வீக்கு, அது என்ன ஒரு ஆகும், எல்லாம் ஒரு நானூத்தி அது ஒரு நாற்பத்தி என்னது இரநூத்தி நாற்பத்தி மூணு கோடி கிட்ட வந்துருமே, நாற்பத்தி ரெண்டு கோடி கிட்ட வந்துருமே. அப்போ உங்க கணக்கு வழக்கு ஓப்பனிங்லேயே தப்பா இருக்குதே, திட்டமிடுதலே சொதப்பலா இருக்குதே, அதுல உங்க திருட்டுத்தனம் தெரியுது. அறுநூறு கோடிக்கு தேவையில்லை, அப்ப ரைட்டு. ஐயாயிரம் கோடி தேவைன்னு யூனியன் செக்ரட்டரி வந்தபோது கொடுத்தீங்களே, அந்த ஐயாயிரம் கோடியில மென்ஷன் பண்ண அதே லிஸ்ட் தான் இதுலயும் உள்ள பூந்துக்குச்சா? உங்களுக்கு என்ன இருக்கிற ஒரு வருஷத்துக்குள்ள திருட்டு அதிகாரி, காங்கிரஸ் திருட்டு அதிகாரிகளும் நிழல் முதலமைச்சர் நாராயணசாமியும் நிழல் முதலமைச்சர் வைத்திலிங்கமும் போடு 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 இதான் சாக்குன்னு சொல்லிட்டாங்க. எதிர்கட்சிகள் இங்க யாரும் பேச போறது இல்ல. வந்தா பல்கா சத்தம் போடாம பிரிச்சுக்கணும். இருக்கிற ஒரு வருஷத்துல திருடு திருடு திருடுன்றீங்க, இதான் உங்க நோக்கம். இதைத்தான் யாருமே வெளிப்படையா பேச மாட்டாங்க. அதை தான் பாரதிய ஜனதா கட்சி எதிர்கட்சியா செயல்படும்ன்றல்ல, எதிர்கட்சியா செயல்படும். என்னங்க கூட்டணி கட்சி, கூட்டணி கட்சின்னா முதலமைச்சர் இயங்க விட்டுருவாரா? ஒவ்வொரு துறையிலும் அந்தந்த முதலமைச்சர் அமைச்சர்களுக்கு அதிகாரம் கொடுத்துட்டாரா? சத்தம் இல்லாம அமைச்சர் பதவியை பிடிங்கி வச்சுக்கிறாரு, அதெல்லாம் பின்னாடி வரேன். அதனால அவர் தாண்டோட்டித்தனமா நான் வச்சே தாண்டா சட்டம்னு சொல்றாரு. நாங்க சொல்றது அண்ணல் அம்பேத்கர் வச்சது தான் சட்டம், அவர் எழுதுனது தான் சட்டம். அதனால அண்ணலை அண்ணல் அம்பேத்கர் படி நீங்க சட்டப்படி பண்ணா நீங்க பல அரசியல்வாதியும் பல அதிகாரியும் உள்ள இருக்கணும். ரைட். இப்போ முதலமைச்சர் நான் கேட்கிறேன், அறுநூறு கோடி நீங்க கொடுத்தாதான் இந்த மக்களை காப்பாற்ற முடியும்னு ஒரு நிர்பந்தத்தை மேலும் மேலும் உங்க கிட்ட வாங்கி துண்டுற சில பேர் மூலியமாவும் சோசியல் மீடியா பத்திரிகைக்காரங்கிட்ட எல்லாம் போட்டு நீங்க எழுதிடுறீங்க. ரைட். நான் என்ன கேட்கிறேன், அதே நியாயமானவர்கள் நடுநிலையாளர்கள் யாராவது பத்திரிகைக்காரங்க இருப்பாங்க, அவங்களுக்கு புரிஞ்சா போதும், அந்த ஊடகவியலாளருக்கு புரிஞ்சா போதும். நான் என்ன கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்களே, முதலமைச்சர் நிவாரண நிதி அப்படின்னு ஒண்ணு உண்டு, உங்களுக்கு தெரியாததெல்லாம் இல்லை. அப்படின்னா அதில் எவ்வளோ நூறு கோடியோ இல்லை எவ்வளோ ஆயிரம் கோடியோ ஏதோ ஒரு பல நூறு கோடி இருக்குது இல்ல, அது என்ன அமௌண்ட்டுன்னு நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடணும். நம்பர் ஒன். நம்பர் டூ, பெரும் பெரும் தொழில் நிறுவனங்கள் சிஎஸ்ஆர் அமௌண்ட்னு ஒன்று சமூக மேம்பாட்டுக்காக ஒதுக்குற பணம் உண்டு. நீங்க மனசு வச்சிருந்தா இந்த நாலு வருஷத்துல சிஎஸ்ஆர் அமௌண்ட் எதெல்லாம் வந்துச்சு, எவ்வளோ தொகை, எவ்வளோ கோடியை எவ்வளோ எவ்வளோ விஷயத்துக்கு வெளியே செலவு செய்தீர்கள் என்று நீங்க வெள்ளை அறிக்கை வெளியிடணும். இது ரெண்டுத்துல தான் உங்க திருட்டு அதிகாரி இப்ப எழுதி கொடுத்தான்ல கணக்கு, அவன் மூஞ்சி முகத்தர கீஞ்சிரும். முதலமைச்சர் நிவாரண நிதி, பெரும் பெரும் தொழில் நிறுவனங்கள் சமூக முன்னேற்றத்திற்காக, இது பாமரர்கள் புரியணும், ரெண்டாவது தடவை வலியுறுத்தி பிரிச்சு சொல்றேன், சமூக முன்னேற்றத்திற்காக பெரும் தொகையை கொடுப்பாங்க, அது கோடி கோடியா கூட வரும். அப்போ கோடி கோடியா கொடுக்கக்கூடிய அந்த பணத்தில் இது வரைக்கும் என்ன செலவு பண்ணீங்க? ரைட். இப்ப இந்த ரெண்டு நிவா இந்த நிதியை கொண்டு எவ்வளவு நீங்க டக்குன்னு இமிடியட்டா மக்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுத்துட்டீங்க. மூணாவது, நம்ம ஊர்ல இப்பவும் நல்லுள்ளம் படைத்த பெரும் பெரும் தொழிலதிபர் அதிபர்கள் இருக்கிறாங்க. கல்வி நிறுவனம், கல்லூரி நிறுவனம் நடத்துறவங்க பல தொழிலதிபர்கள்லாம் இருக்கிறாங்க. நிவாரணத்திற்கு மனம் வந்து கோடிகளில் நீங்கள் கொடுக்க வேண்டும்னா உங்ககிட்ட ஆதாயம் தேடுறதுக்காகவாவது ஒரு நாலு தொழிலதிபர் மண்டையை சொரிஞ்சுன்னு கௌரவத்துக்கு ஒரு கோடி ரெண்டு கோடின்னு கொடுத்தா கூட இன்னைக்கு ஒரு ஐம்பது கோடி ரூபா உங்க கையில இருந்திருக்குமே ரங்கசாமி சார். இதை வச்சு நீங்க இமிடியட்டா செய்யலாமா இல்லையா? ஆக்கப்பூர்வமா நான் சொல்றேன், நான் வெறும் குறை சொல்றதுக்கே இல்லை. நீங்க நல்லா செஞ்சா நான் பாராட்டிட்டு போறேன். எனக்கு அவ்வளோ கீழ்த்தரமான எண்ணங்கள்லாம் கிடையாது. சும்மா அப்படியே சும்மா வெறுப்பேத்துறது, அடிப்படை அறிவே இல்லாதவங்க செய்யற செயலா இருக்குது இந்த நிர்வாகத்தை சொல்றேன். அடிப்படை அறிவு இல்லாத இது செயல். இம்மிடியட்டா நம்ம கையில வெண்ணையை வச்சுக்கிட்டு எதுக்கு நெய்யை தேடுறோம்? முதலமைச்சர் நிதி எங்க போச்சு? வந்ததெல்லாம் எப்படி எப்படி அவுத்து விட்டீங்க? உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க கோவிந்தசாமி ராமசாமி லட்சக்கணக்கில் திருட்டுத்தனமா கொடுத்துட்டீங்களா? எல்லாத்தையும் வாரி விட்டுட்டீங்களா? அங்க ஜீரோவா இருக்குதா நிதி?
கேளுங்க. சிஎஸ்ஆர்ல நீங்க இது வரைக்கும் நாலு வருஷம் எவ்வளவு எவ்வளவு கம்பெனி எவ்வளவு கோடி கொடுத்தாங்கன்னு நீங்க வெள்ளரிக்கை விடணும். நான் விடவே மாட்டேன், வெள்ளரிக்கை விடணும். இதுதானங்க பேரிடர் ஆபத்திற்கு உடனே நமக்கு செயல்பட செலவு பண்ண வேண்டிய தொகை. வீடு முற்றிலும் இழந்து விட்டார். ஏன் நிதி கேட்கறீங்க? பாரத பிரதமர் வீடு கட்டும் திட்டம் இருக்குது இல்ல, அதே நீங்க பேரை மாத்தி காமராஜர் வீடு கட்டும் திட்டம் இல்லைங்களா, அதுல நீங்க பார்ட் பேமெண்டா கொடுக்காம சிங்கிள் பேமெண்ட், அப்படியே சிங்கிள் டோர், ஒரே ஊர்ல ஒரு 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 தொகுதியில ஒரு ஆபீஸை முகாமா போடுங்க, குறிப்பிட்ட அதிகாரி உட்காந்து டேபிள போடுங்க, இந்தாமா ரேஷன் கார்டு கொடு, இந்தாமா ம் ரைட்டு, உங்க வீட்டு உழுந்த போட்டோ கொடுமா, எவ்வளோமா அது தொகை, இந்தா சிங்கிள் பேமெண்ட்ல அங்க ரிலீஸ் பண்ணிட்டு போங்க, அங்க காட்டுங்க உங்க கருணையை. அதை விட்டுட்டு பிஜேபி பக்கம் மத்திய அரசு கொடுத்தாதான் சொல்ற இந்த கேடு கட்ட வேலையை நாராயணசாமி சொல்லி வைத்திலிங்கம் சொல்லி நீங்க செய்யறது வெக்கக்கேடுன்ற வெக்கக்கேடு. நீங்க ஆக்கப்பூர்வமா ஒரு அதிகாரப்பூர்வமா அள்ளி கொடுக்கிற ஒரு பிரதமரை வச்சுக்கின்னு இந்த ஊரை நாலரை வருஷமா எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் வளர்க்காம இருக்கிறது வேதனை அளிக்குதுன்னு தான் நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிறேன். இங்க நிழல் முதலமைச்சர் நாராயணசாமி, இங்க நிழல் முதலமைச்சர் வைத்திலிங்கம். காங்கிரஸ்காரர் தொண்டர்களை ஏமாத்துறாங்க எல்லாம். ஆ வருவதை சத்தம் இல்லாமல் பங்கிட்டுக் கொள்ளுவோம். ஆ அப்ப இதை அடுத்த தலைமுறைக்கு யாரோ ஒருத்தன் கேட்கணும். கேட்டா அவனோ அவன் குடும்பத்தார் யாரோ கொன்னுன்னு உயிர் பணைய வைக்கணும். நான் தான் வச்சு எவ்வளவு நாள் ஆகுது, நான் தான் உயிரை பணைய வச்சு எவ்வளோ நாள் ஆகுது, அது உங்களுக்கு தெரியாது இல்லை. ஆ இல்லைன்னா வேற யாருன்னா அன்னாரின் உடல் பூத உடல் செல்றது, அன்னாரின் இதுகிட்ட புல்லு முளைச்சிட்டு இருக்குமே. நான் தான் உங்களை நான் முப்பது வருஷமா உங்க உங்களுடைய எல்லாருடைய செயலையும் பார்த்துட்டேன். குறைஞ்சபட்சமா இந்த சமூகத்தை நீங்க காப்பாத்துவீங்கன்னு நினைச்சேன், ஒண்ணுமே செய்யலையே. ஊழல் ஊழல் ஊழல், எதுக்குமே ஒரு நேர்மையான ஒரு விளக்கம் இல்லை. ரைட். இப்போ நீங்க என்ன சொல்றீங்க, கடலூர்ல இப்ப பாலம் ஊந்துருச்சு, இவ்வளோ ஆயிரம் பேர் போற ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான லட்சக்கணக்கில் போவாங்க. இன்னும் லாங் ஈஸியாக இருக்க வழியா வேளாங்கண்ணி அது இதுன்னு போறவங்கள பல லட்சம் பேர் போற போக்குவரத்து, அந்த பாலம் விழுந்துருது. என்ன பண்ணணும்? இதே டெல்லியில காங்கிரஸ்காரன் ஊழல் அடிச்சு ஊழல் அடிச்சு ஒரு பாலம் கட்டினான் காமன்வெல்த் ப்ரோக்ராமுக்கு. அட்ரா அட்ரா பாலம்னா தான் காங்கிரஸ்காரன் திருடுறதுக்கு அதிகாரிகளோட டைப் வச்சுன்னு பண்ணுவான். அப்ப இப்போ காங்கிரஸ்ல மத்தியில பணம் கட்ட ஏன் கொடுப்பாங்க அப்படின்னா, இங்க இருந்து திருடி திருடி ஒரு ஷேர் வந்து மத்திக்கு போயிடும். அதனால மத்தியில இருக்கிறவங்க இதை கண்டுக்க மாட்டாங்க. அந்த ஸ்டைல்லயே பிஜேபி அணுகலாமா? திருட்டு கணக்கு எதனா கொடுத்தே ஆகணும், கொடுக்கலன்னா மக்கள்கிட்ட விரோதத்தை உண்டாக்கிடுவோம்னா அதுக்கு இங்க பிஜேபியில எவனா உங்களுக்கு பயந்துங்க வாயை திறக்காம இருக்கலாம். என்ன போல தொண்டை ஏன் பயப்படணுன்ற, மக்களுக்கானவன் நான், மக்களுக்கானவன் நான், முழுமையா மக்களுக்கானவன். நான் கேட்பேன் இந்த கேள்வியை, என் கட்சியில தப்பு பண்ணாலும் நான் கேட்பேன்றேன்னா அப்புறம் நீங்க என்ன காங்கிரஸ்காரன் என்ன எல்லாரும் கேட்கறேன். அப்போ காமன்வெல்த் பாலம் உழுந்தது, உடனே இந்திய ராணுவத்தை கூட்டு உடனே கட்டினாங்க. அப்போ நான் என்ன கேட்கிறேன், ஐஐடி மெட்ராஸ், இந்திய ராணுவம், இந்த மாதிரி அறிவுடையவர்களை கூப்பிட்டு இரவோடு இரவா அந்த பாலத்தை கட்டியிருக்கலாமா இல்லையா? ஒரு நல்ல நிர்வாகம் தெரிஞ்ச முதல்வரா, நல்ல நிர்வாகம் தெரிஞ்ச அந்த அதிகாரிகளை நான் கேட்கிறேன், இது இந்நேரம் செஞ்சிருக்கலாமா? அதை ஒரு பில்டப், அதை ஒரு பல மக்கள் போ அந்த போக்குவரத்துல போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் போக வேண்டிய கடலூரை, முக்கால் மணி நேரத்தில் போக வேண்டிய கடலூரை ஒன்றரை மணி நேரம் சுற்றி கித்தி போனோம்னா எல்லாரும் பேசுவாங்க பாரு, அந்த பாலம் வந்து போச்சா, பாலம் வந்து போச்சா, தம்மா தோண்டு பாலம் அது என் பாஷையில சொன்னா. அதுக்கு நீங்க ஆட்டையை போடுறதுக்கு இப்போ இது ஒரு பதினோராயிரம் கோடினா அது இந்த இந்த நானூத்தி இருபத்தி ஏழு கோடிக்கு வெளியே இருக்குதான்னு கேட்கிறேன். இதான் திருட்டு கணக்குன்ற. இந்த நானூத்தி இருபத்தி ஏழு கோடியே நீங்க திருடி துண்டுறதுக்கு நீங்க வந்து நான் இப்ப கேட்கிறேன், பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்ல சத்தியமூர்த்தின்னு ஒரு அதிகாரி தலைமையில பல ஆயிரம் கோடி திருட்டாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட அந்த அந்த நபருக்கு வந்து எட்நூறு கோடி ரூபா சொத்து இருக்குதுன்னு செவி வழி செய்தி. நான் வந்து உறுதிப்படுத்தல, விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். பெரும்பாலும் பாலங்கள்லாம் இன்னைக்கு பிரச்சனையாகுது. சங்கராபரணி ஆறு இணைப்பு பாலத்துல வீரர். நான் என்ன கேட்கிறேன், அதுக்கு அந்த அதிகாரிகள்லாம் பொறுப்பெடுத்துக்கணும்ல, யார் தலைமை பொறுப்பு, இன்ஜினியர் அவங்களாம் பொறுப்பெடுத்துக்கணும்ல, கான்ட்ராக்டர்லாம் பொறுப்பெடுத்துக்கணும்ல, ரைட். இப்போ ஆரியபாளையத்துல வந்து நீங்க கட்டின பாலம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி தான் கவர்னரையும் கூட்டு போய் திறந்தீங்க, அதுல பிரச்சனை. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இந்த நான் இதை பார்க்கிற காணொலியை பார்க்கிற தயவு செய்து எல்லாருக்கும் அனுப்புங்க. சங்கராபரணி ஆறை ஒட்டி உள்ள ஒரு ஐம்பது கிராமத்து இளைஞர்கள் ஒண்ணு திரளுங்க. இந்த யோக்கியங்க யோக்கிய சிகாமணிகள்லாம் வரும்போது எவ்வளவு திருடி துண்டு இப்படி நாசம் பண்றீங்களே கேளுங்க. ஆரியபாளையத்தை ரெண்டே மாசத்துல வீரல் விடுது. அப்ப நீங்க எவ்வளவு திருடுனீங்கன்னு அந்த ஆரியபாளையத்தை விட்ட பத்து கிராமம் இருபது கிராம கிராமத்து மக்கள் கட்சி பாகுபாடு இல்லாம பண்ணுங்க. நீங்க இந்த கட்சி கட்சின்னு தான் இங்க இருக்கிற இந்த திருடர்கள் எல்லாம், ஏ திருடன் பி திருடன், நான் இப்ப சொல்லும்போது யாரும் பேர் சொல்ல, ஒரு கட்சிக்கு ஒரு திருடன், இவங்க கூட்டணியில இந்த மக்களை பிரிச்சு உங்களை கட்சின்னு பேச வைக்கிறாங்க. இங்க வளர்ச்சியே இல்லையே. அப்ப நீங்க ஊர் ஒண்ணு கூடுங்க, இளைஞர்கள் ஒண்ணு கூடுங்க, கட்சி கூடுங்க. மச்சான் நம்ம ஊர்ல இந்த பாலத்தை கட்டி ஏமாத்தினாண்டா, அவன் எந்த கட்சிக்காரனா இருந்தானா கேப்பண்டா வாடா அப்படின்னு பத்து இளைஞர் கிளம்பு. அப்ப பாரு இவங்க துண்டை தூக்கி தள்ள போட்டு போறாங்களான்னு பதில் சொல்ற. எட்நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு அதிகாரி கான்ட்ராக்ட் பிடபிள்யூடிக்கார அதிகாரி மட்டும் அவன் தமிழ்நாடுல இருந்து வந்து ஜாதி சர்டிபிகேட்டையும் தப்பா கொடுத்து அவர் தெலுங்கு பேசுறான்றதுக்காக இவர் நம்ம வைத்திலிங்கம் கண்டுக்காம விட்டு அந்த தெலுங்குலேயே ஒரு பிற்படுத்தப்பட்ட இல்லை ஒரு பட்டியலின மாதிரி ஒரு ஒரு ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்து திருட்டுத்தனமா பண்ணி எட்நூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டில் வச்சுக்கிறார். ஒரு அதிகாரிக்கு எட்நூறு கோடி இருக்குதுன்னா ரங்கசாமிக்கு எவ்வளோ ஆயிரம் கோடி இதுல இருக்குது, வைத்திலிங்கத்துக்கு எவ்வளோ ஆயிரம் கோடி சம்பாரிச்சிங்க, நாராயணசாமி எவ்வளோ ஆயிரம் கோடி சம்பாரிச்சிங்கன்னு மக்களுக்கு சொல்லணுமா இல்லையா? ஒரு அதிகாரியா எட்நூறு கோடி திருடிக்கிறான் சார். ஆ கேட்கணும்ல கேட்கணும்ல, அதை கேட்கறது தான் நாங்கள் இருக்கிறோம். அப்ப நீங்க எல்லா வகையிலும் ரைட். இப்போ மழை பெஞ்சுது, நீங்க பரிதாபப்படுறீங்க ஜனங்க மேல. மழை பெஞ்ச மக்களுக்கு இந்த வருஷம் ஓகே, அடுத்த வருஷம் மழை வந்தா இந்த பாதிப்புலாம் வராதுன்னு ஏதாவது உத்தரவாதம் பண்ணிட்டீங்களா? இருக்கா? இல்லவே இல்லையே. நான் இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். சமீபத்தில் லோக்கல் பத்திரிகையில போடுறாங்க, ரெயின்போ நகரில் தொடர்ந்து வருவதற்கு காரணம் ஒரு காங்கிரஸ்காரும் ஒரு ரிட்டையர்டு போலீஸ் ஆபீசரும் ஒரு நீர்நிலையில வீடு கட்டியிருக்கிறாங்கன்னு. காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் நாராயணசாமி அவர்களே, நாளைக்கே கூட்டம் அந்த காங்கிரஸ் கட்சிக்காரன் காலி காலி பண்ணு, மக்களுக்கு இடையூறு ஆகுதுன்னு சொல்லணுமா, இல்ல அங்க ஓட்டு வாங்குறதுக்கு மட்டும் என்ன திருட்டுத்தனம் பண்ணணுமா? அப்போ நீர்நிலை ஆக்குபைடு பண்ணிருக்குதா இல்லையா? ரைட். இது போல புதுச்சேரியை ஒட்டி எல்லா நீர்நிலையிலையும் இந்த மாதிரி நீங்க அடைச்சு அடைச்சு வச்சுக்கிறீங்க. இப்போ ஏ நான் பதி வாழுகிற என் மக்களுக்கு ஒரு தொகுதின்னு கொஞ்சம் சுருக்கிறேன். உருளையன்பேட்டை தொகுதியில உப்பனாறுன்னு பாலாஜி தேட்டருக்கும் பால்பனுக்கு நடுவில் நூறு நூறு கோடி ரூபாய் உள்ள போட்டு இரும்புல துரு பிடிச்சி பாழா போயினுக்குது. Okay right. அது ஒரு ஒரு வருஷமும் இந்த நீர்நிலையை தடுத்து தடுத்து அந்த பாலத்தை ஒட்டி உள்ள நேரு நகர் ஆரம்பிச்சு கோவிந்த சாலையில வாஞ்சிநாத வீதி அப்படின்னு எல்லாம் போய் கோவிந்த சாலை ஒட்டி ஃபுல்லா வந்து வாண்டரப்பேட்டையில வந்து அந்த பக்கம் வந்து கென்னடி நகர் திடீர் நகருக்கு வந்து அதுக்கப்புறம் சாந்தி நகர்னு இப்படி சுத்துப்பட்டுல ஒவ்வொரு ஆண்டும் பதினேழு வருஷமா அனுபவிக்கிறதுக்கு யார் பொறுப்பு இருக்கணும்? ரங்கசாமி, நாராயணசாமி, வைத்திலிங்கம் தான் பொறுப்புன்ற. நீங்க மூணு பேரும் நேற்று டிவி எல்லாம் உடைக்கிறாங்க. உடைக்கணும்னா நாராயணசாமி வீட்டு முன்னாடி உடைக்கணும், உடைக்கணும் வைத்திலிங்கம் வீட்டு முன்னாடி உடைக்கணும், உடைக்கணுமா ரங்கசாமி வீட்டு முன்னாடி உடைக்கணும். அப்புறம் சொல்ற படுபாவிகளான்னு சொல்லக்கூடாது, ஜேம்ஸ் கோவம் வருது. அட பாவிகளா, உங்க மூணு பேர் ஆட்சியில தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இப்போ வரைக்கும் இருந்தது. அந்த பாலம் ஏன் கட்டப்படலன்னு ஒரு நியாயமான காரணம் உங்க ரெண்டு பேரால மூணு பேரால சொல்ல முடியுமா? அப்போ ஆண்டுக்கு ஆண்டு இந்த கோவிந்தசாலை மக்களும், இந்த நேரு நகர் மக்களும், இந்த சாந்தி நகர் மக்களும், இந்த திடீர் நகர் மக்களும், இந்த கிரடி நகர் மக்களும், இந்த வாஞ்சிநாதன் தெரு அப்படி எல்லா தெரு மக்களும் அனுபவிக்கிறாங்களே நெஞ்சளவுக்கு தண்ணி. இந்த பக்கம் நெஞ்சளவுக்கு தண்ணி, திமுக காரர் உணவு கொடுக்குறார், உணவு கொடுத்ததை நான் பாராட்டுகிறேன், மனிதாபிமானம். ஆனா அந்த திமுக எதிர்கட்சி தானே, அந்த கட்சி சார்ந்த எம்எல்ஏ தானே இங்க இருந்தாரு சிவா அவர்கள். இதுக்கெல்லாம் அவர் ஏத்து குரல் கொடுத்து ஏன்பா இவ்வளவு கொள்ளடிச்சு வச்சுக்கிறேன்னு கேட்கணும்ல எதிர்கட்சி. அவர் கேட்டா அவரோட பிரச்சனை இவங்க நோண்டுவாங்க. இப்ப பிரச்சனை புரியுதா? அதனால இது ஒன்றோட ஒண்ணு இன்டர்லிங்க். அதனாலதான் நான் சொல்றேன், இந்த நீர்நிலை ஆக்குபைடு பண்ணவங்க மேல சட்ட நடவடிக்கை எடுத்து உடனடியாக ரங்கசாமி இதுல ஆக்ஷன் எடுக்கணும் நேர்மையா இருந்தா. அதுல முதல்ல அவர் செய்ய வேண்டியது, அவரே ஒரு நீர்நிலை ஆட்டையை போட்டு ஒரு போலீஸ் சாமியார், பிடி சாமியாருக்கு கட்டடம், அதுக்கப்புறம் இவர் செஞ்ச பாவத்தை எல்லார் தலையிலும் கட்டுறதுக்கு சோறு போடுறது, சனிக்கிழமைக்கு ஒரு கட்டடம், இவர் குஷியா விளையாடுறதுக்கு டென்னிஸ் கிரவுண்டு, இவர் ஒரு மர்ம வீடு, காம்பவுண்ட் ஆயிட்டு பெரிய தென்னை மரத்துக்கு கேட்டு, அந்த மர்ம வீடு, இது எல்லாத்தையும் கட்டிக்கின்னு என்ன சொகுசா வாழறீங்க? அப்போ அது நீர்நிலையில நீங்க முதல்ல மானசீகமா ஒத்துக்கணும், அதை காலி பண்ணி சாவியை கலெக்டரேட்டை கொடுங்க. சட்ட ரீதியா நான் நோண்டுருவேன், சட்ட ரீதியா நான் உங்களை வெளியேற்றிடுவேன், அது என்னால முடியும். இவ்வளவு நம்பிக்கையா பேசுறேன்ல. நீர்நிலையை ஆக்குப்பைடு பண்ண முதல் குற்றவாளியா ரங்கசாமியா இருக்கும்போது அப்ப ஊர் எப்படி இருக்கும்? நீர்நிலையை காங்கிரஸ்காரர்களும் கூட்டணி கட்சிக்காரன் தான் அங்கங்க ஆட்டையை போட்டுக்கிறான்னா இந்த ஊர் எப்படி உருப்படும்? அடுத்த மழைக்கு நீங்க இப்ப மறந்துடுவீங்க, ஹாப்பி நியூ இயர்னு சொல்றோம் நம்ம ஜனங்க. அதனால தான் மனசு வெறுத்து போய் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த சூர்யா படத்துல சொல்ற மாதிரி விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது அப்படின்னு அந்த படத்துல காட்டுற காட்சி இல்ல, விரட்டி விரட்டி ஓட்டின் மூலமா இவர்களை வெளுக்கணும். மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே ஆட்சி இருந்தால்தான் இது மாறும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றத்தை நோக்கி பிஜேபி தலைமையிலே அற்புதமான ஒரு ஆட்சி கொண்டு வர முடியும். ஏன்னா இது பூரா பூரா ஊழல்வாதிகள், பூரா அதிகாரிகள் கரப்டட், இவங்களெல்லாம் நீங்க திருத்த முடியாது. அரெஸ்ட் பண்ணணும், நிறைய பேரை ஜெயிலில் போடணும். இது தொடரும். இன்னைய வரைக்கும் இந்த வேகத்துல காரைக்காலில் நில ஊழல் முறைகேடுல செஞ்ச அந்த ஜான்சன் வெளியே வந்துட்டார். ஓகே, ஒரு சப் கலெக்டர், ஓகே, அதுக்கப்புறம் அதிகாரி, அது எல்லாமே அந்த கட்சியில் யார் யார் சம்மந்தப்பட்டாங்க, யாரையாவது கட்சி விட்டு நீக்கம் தான் நாராயணசாமியோ வைத்திலிங்கமோ ரங்கசாமி அறிவிச்சதா உங்க உங்க கவனத்துக்கு இருக்கா? நான் எல்லாமே உங்க பார்வைக்கு விட்டுறேன். இப்ப திடீர்னு ராகேஷ் சந்திரா மாரி ஒரு நாள் மர்மமான முறையில் ஜான்சன் அப்படின்னு ஏதாவது வந்துச்சுன்னா நீங்க சாட்சியை கலைச்சிருவீங்கப்பா படுபாவிகளா. அதனாலேயே சொல்லுகிறேன், விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது. நன்றி, வணக்கம்.